தாய்மார்கள் பேரறிஞர்கள் சமூக நீதி பேரவையின் உறுப்பினர்கள் நிர்வாகிகள் பட்டாளி அனைத்து நிலை நிர்வாகிகளுக்கும் ஊடக நண்பர்கள் உள்ளிட்ட உங்கள் அனைவருக்கும் அன்புமணி ராமதாஸ் பணிவான வணக்கங்கள் இந்த வரலாற்று படைக்கின்ற இந்த நிகழ்வில் கலந்து கொள்வதில் எனக்கு மிக்க மகிழ்ச்சி பேரறிஞர் ஐயா அவருடைய நூற்றாண்டு விழா இது உண்மையிலே தமிழக அரசு இந்த விழாவை நடத்தி கொண்டிருக்க வேண்டும் சமூக நீதியை பேசிக் கொண்டிருக்கின்ற திமுக அவர்கள்தான் இந்த விழாவை நடத்தி கொண்டிருக்க வேண்டும் அல்லது திராவிட கழகம் இன்றைய நிலையிலே அதை நடத்தி கொண்டிருக்கின்ற ஆசிரியர் வீரமணி அவர்கள் அவர்களாவது இந்த விழாவை நடத்திருக்க வேண்டும் இதற்கு ஏன் இவர்கள் இந்த விழாவை நடத்தவில்லை என்று எனக்கு முன்பு பேசியவர்கள் தெளிவாக சொன்னார்கள் உலக அளவிலே மிகப்பெரிய ஒரு மாநாட்டை கடந்த மாதம் நடத்தினோம் அந்த மாநாட்டில் நம்முடைய ஆணைமுத்து ஐயா அவருடைய ஆவணப்படத்தையும் அதில் போட்டோம் அந்த படத்திலே காரணம் இறுதியான ஒரு காரணம் இவ்வளவு சாதனைகள் தமிழ்நாட்டுக்கும் இந்தியாவுக்கும் செய்த ஒரு சமூக நீதி போராளி அவர்களை பற்றி இன்னும் தமிழக அரசும் இந்திய அரசும் அவர்களுக்கு இன்னும் அங்கீகாரம் கொடுக்கவில்லை என்ற காரணம் இந்த சமுதாயத்தில் பெறுவதுதான் வேறு ஏதாவது ஒரு சமுதாயத்தில் பிறந்திருந்தால் இன்று நாடாளுமன்றத்திலே அவருடைய சிலையை வைத்து ஏதோ இந்த சமுதாயத்தில் பிறந்த காரணத்தால் தான் அவருடைய வரலாறு மறைக்கப்பட்டிருக்கிறது ஆனால் நாம் அதை தொடர்ந்து பேசுவோம் பேசிக்கொண்டே இருப்போம் எனக்கு பேசிய மத்திய முன்னாள் இணையமைச்சர் அரங்கவேலு அவர்கள் சொன்னது போன்று நிச்சயமாக இது நாம் பேரறிஞர் ஆணைமுத்து ஐயா அவர்களுக்கு சிலையை நிறுவுவோம் நாம் அனுப்போம் ஆனைமுத்து ஐயாவுடைய நூற்றாண்டு விழாவை கொண்டாடுகின்ற நேரத்திலே இதை ஏன் நாம் கொண்டாட வேண்டும் என்றால் அடுத்த தலைமுறைகள் வருகின்ற தலைமுறைகளுக்கு இந்த சமூக நீதி போராட்டங்களுடைய செய்திகள் சென்றடைய வேண்டும் அதற்காகத்தான் தொடர்ந்து இது போன்ற நிகழ்வுகளை நாங்கள் செய்து வருகின்றோம் நடந்த மாநாடு இது ஏதோ ஒரு வன்னியர் மாநாடு கிடையாது அது ஒரு சமூக நீதிக்கான ஒரு மாநாடு அந்த மாநாட்டிலே தீர்மானங்கள் சமூக நீதி அடிப்படையிலே போடப்பட்ட தீர்மானங்கள் தமிழ்நாட்டில் சாதிவாரிய கணக்கெடுப்பு நடத்த வேண்டும் அறுபத்தி ஒன்பது விழுக்காடு இடஒதுக்கீட்டை பாதுகாக்க வேண்டும் தமிழ்நாட்டில் வன்னியர்களுக்கு பத்து புள்ளி ஐந்து விழுக்காடு போன்ற வன்னீர்கள் போன்ற இருக்கின்ற மற்ற சமுதாயங்களுக்கும் அவரவர் அடிப்படையிலே மக்கள் தொகை அடிப்படையிலே சமூக நீதி பின்தங்கிய நிலையில வேண்டும் பட்டியலின மக்களுக்கு இரண்டு விழுக்காடு கூடுதலாக இடஒதுக்கீடு வழங்க வேண்டும் கிரிமிலேயர் முறையை அகற்ற வேண்டும் ஐம்பது விழுக்காடு இடஒதுக்கீடு உச்சவரம்பை தகர்த்த வேண்டும் பெண்களுக்கு பாதுகாப்பு வழங்க வேண்டும் ஒழிக்க வேண்டும் போதையை அழிக்க வேண்டும் என்றெல்லாம் போடப்பட்ட தீர்மானம் தான் வன்னியர் சங்க மாநாடு நடத்துகின்ற மாநாடுக இவ்வளவு பெரிய கூட்டத்தை கூட்டி அதில் ஒரு செய்தி சொன்னால்தான் மற்றவர்களுக்கு இந்த செய்தி போர் சேரும் ஏதோ ஒரு உள் அழகத்தில் ஒரு கூட்டத்தை கூட்டி ஒரு செய்தி சொன்னா இந்த காலம் அப்படிப்பட்ட காலம் மோசமான காலம் அதனால்தான் இந்தியாவை திரும்பி பார்க்கின்ற ஒரு மாநாட்டை நடத்தி இதையெல்லாம் உங்களுக்கு சமூக எங்களுக்கு வேண்டும் எங்கிடம் என்றால் தமிழ்நாட்டில் மக்களுக்கு அடித்தள மக்கள் ஒடுக்கப்பட்ட அடக்கப்பட்ட வஞ்சிக்கப்பட்ட அடிமையாட்டப்பட்ட மக்களுக்கு சமூக நீதி வேண்டும் என்ற நோக்கத்தில் மாநாட்டை நடத்தினோம் இந்த மாநாட்டில் நம்முடைய வரலாற்றை பற்றி பேசினோம் நம்முடைய பாரம்பரியம் நம்முடைய புராணம் நம் முன்னோர்கள் தியாகம் செய்தார்கள் போராடினார்கள் இந்தியா விடுதலைக்காக முதல் உயிரிழப்பு இந்தியா நினைத்துப்பார்கள் இந்திய நாட்டினுடைய விடுதலைக்காக முதல் தியாகி யார்தான் நாகப்பரையாட்சி இருந்த நேரத்திலே சத்தியாகிரக போராட்டம் அதன் பிறகுதான் இந்தியாவில் மீண்டும் அதை நடத்தினார்கள் போராட்டம் போராட்டம் முதல் தென்னாப்பிரிக்காவில் நடத்தினார்கள் முதல் தியாகி நாகப்பரையாற்றி மயிலாதவரை சார்ந்தவர் அதன் பிறகு வந்த அஞ்சலையம்மா போன்றவர்கள் எல்லாம் மறக்கப்பட்ட நாம் அதை தொடர்ந்து சொல்லி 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 தங்க பச்சானுக்கு தெரியும் எல்லாம் சொல்லி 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 சொல்லியே இன்னைக்கு மற்றவர்களும் பேச தொடங்க அதே போட்டுதான் நம்முடைய பேரறிஞர் எனக்கு தலைவர் எனக்கு பேரறிஞர் ஆணைமுத்து ஐயா இனி வரும் காலத்துல பேரறிஞர் ஆணைமுத்து இது நான் சொல்லல இன்னைக்கு நம்முடைய தந்தை பெரியார் அவர்கள் சொன்னதை தான் நான் நான் போற்றிக்கொண்டே இருப்போம் தமிழ்நாடு சமூக நீதி என்றால் அதற்கு என்னை பொறுத்தவரை மும்மூர்த்திகள் தமிழ்நாடு சமூக நீதி அடித்தாலும் மும்மூர்த்திகள் ஆன்மீகத்தில் மும்மூர்த்திகள் இருக்கின்றார்கள் அதே போன்ற சமூக நீதி என்றால் மும்மூர்த்திகள் ஒருவர் ஒரு மூர்த்தி தந்தை பெரியார் அவர்கள் இரண்டாவது மூர்த்தி பேரறிஞர் அணிமுக ஐயா அவர்கள் மூன்றாவது மூர்த்தி நம்முடைய இளமான காவலர் சமூக நீதி போராளிமாதிரி அவர்கள்